வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் எட்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு பல்வேறு மாவட்டங்களில் காற்று பகுதியை தவிர்த்து பிற பகுதிகளில் மழை பொழிந்திருக்கிறது. நீலகிரி, கோயமுத்தூர் வடக்கு, ஈரோடு, திருப்பூர் வடக்கு தொடங்கி அதே போல கொடைக்கானல் மலைப்பகுதி, மேலும் திண்டுக்கல் மாவட்டம் மலைப்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை தொடக்கி மதுரை, விருதுநகர் மாவட்டத்திலையும் ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை, அதை விட புதுக்கோட்டையில் அதிகரித்து புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர், தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள நீலகிரியில எல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு சென்டிமீட்டர் மழை. தஞ்சாவூர் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கு அதிகமா. டெல்டாவிலையும் மன்னார்குடியில மில்லிமீட்டர் அளவுள்ள மழை பெய்தாலும் மூன்று நான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் தெற்கு டெல்டாவில் பெய்திருக்கிறது. கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை. திருப்பத்தூர்ல கூட பெரிதா இல்லை, ஆனால் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. மழைப்பொழிவு அறிக்கை கிடைக்கப்பெற்றதும் முழுமையாக பதிவு செய்கிறேன். மழைப்பொழிவு அறிக்கை வந்துடுச்சு, ஆனால் அதிகமான மழை பொழிந்த மாவட்டங்களில் இருந்து மழைப்பொழிவு அறிக்கை வரல. இருந்தாலும் அதை சேர்த்து வழங்குகிறேன் பொழுது விடிந்ததும். இன்றைய வானிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நம்ம எட்டாம் தேதி ஒரு நாள் மட்டும் மேகமூட்டம் விலகுவதற்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். வளிமண்டல சுழற்சியும் வங்கக்கடலில கீழடுக்கில நீடித்து கொண்டிருக்கிறது. வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்ததை குளிர்விக்கும் அமைப்பு, அதாவது வெப்பத்தால் லேசாவது இன்றைக்கு கொஞ்சம் தாமதம் அடையும், மழைப்பொழிவும் கொஞ்சம் தாமதம் அடையும் என்பதனால மழைப்பொழிவு மதியத்துல உடனடியாக, அதாவது வெப்பமடைந்து லேசானதும் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் நேற்று போல் பெரிய மழை இருக்காது. ஆனால் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த குறைவான மழை. நல்லா புரிஞ்சுக்கங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது கூட புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையில இன்றைக்கு நல்ல மழை இருக்கு. நள்ளிரவில நள்ளிரவிலே அல்லது நாளை அதிகாலையில் இருக்கு. அதே போல கோடியக்கரை முனை டெல்டாவிலையும் இருக்கு. கொஞ்சம் தாமதம் அடையும் இன்றைய மழை. ஏன்னா வான மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. மேகம் விலகணும், வெப்பம் அதிகரிக்கணும், பிறகு வெப்பத்தால் காற்று லேசாகணும். அப்போ அது வந்து சேர்வதற்கு தாமதம் ஏற்படும்.
அதே போல குஜராத் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம், நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்ப எல்லாம் தரை பகுதியில மண்டலம் உருவாகுது, கடல்ல தான் மண்டலம் உருவாகுன்னா தரையில ஏறி மண்டலம் உருவாகுது. அப்போ உலகம் போகும் போக்கை பாருங்க எப்படி இருக்குன்னு. அதாவது ஒடிசா கரை கடந்து போயிட்டு இருக்கு தாழ்வு பகுதி, தீவிர தாழ்வு பகுதி செயலிழக்குது, மீண்டும் தீவிரமடையுது தரையில. பாகிஸ்தான் எல்லையோரம் போய் குஜராத்ல மேற்கு ராஜஸ்தான் போய் அது மண்டலமா மாறுது. மண்டலமாகவே நீடித்து கொண்டிருக்கு. இப்போ பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகர்வதில் தாமதம் ஒன்பதாம் தேதி வரை நீடிக்கும்னு சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு தேதி எட்டு, நாளை வரை நீடிக்கும். ஆக அந்த சிஸ்டம் செயலிழந்து போச்சுன்னா வடமேற்கு காற்று முழுமையாக திரும்பிவிடும் தமிழ்நாட்டின் நோக்கி. அப்போ ஒன்பதாம் தேதி செயலிழந்ததும் ராஜஸ்தான் போகக்கூடிய காற்று, குஜராத் போகக்கூடிய காற்று, மகாராஷ்டிரா வழியாக வடமாநில காற்றும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் கோவா, கர்நாடகா பகுதியிலிருந்து வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டை நோக்கி திரும்பும். காரணம், வங்கக்கடலிலே ஆந்திர பிரதேசத்தின் விசாகப்பட்டினம், மசூலிப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதிக்கு திசை மாற போகிறது. அந்த காற்று தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழ்நாடு வந்த பிறகுதான் வங்கக்கடல் இறங்கி ஆந்திர பிரதேசம் போகும், படத்தில் காட்டியுள்ளவாறு. ஆகவே வடக்கு, வடமேற்கு, மேற்கு காற்றுகள் இணைவு தமிழ்நாட்டிலே நடந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. சுருக்கமா சில வார்த்தைகள்ல சொன்னா, வரக்கூடிய ஐந்து மாதங்களுக்கு பல இடங்கள்ல காய விடாத மழை இருக்கும். ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் காய விட்டாலும் கொஞ்சம் தான் காயும், ரொம்ப உள்ள வறட்சியெல்லாம் வந்து விடாது. ஆனால் காயம்னா எப்படி, தொடர்ச்சியா மழை இல்லாம சில இடங்கள்ல கொஞ்சம் கேப் கொடுக்கலாம், சில நாள் ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள். ஆனால் பெரும்பாலும் காய்வதற்குள் அடுத்த மழை வரக்கூடிய அளவில் தான் இருக்கும் மழை. கனமழை இருக்கிறது பல நாட்கள். அது தொடர்பாக ஏற்கனவே பல முறை எச்சரிக்கை கொடுத்திருக்கணும் அறுவடை விவசாயிகளுக்கு. ஆக இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு சென்னை, புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை இருக்கும், டெல்டாவிலும் இருக்கும், குறிப்பாக வேதாரண்யம் உள்ளிட்ட கோடியக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கும். செவ்வாய்க்கிழமை நாளை ஒன்பதாம் தேதியிலிருந்து மழை தீவிரமடையும். உள் மாவட்டங்கள்ல காற்று பகுதிக்கும் மழை பொழிவு கிடைக்கும். நாளையிலிருந்து செவ்வாய்க்கிழமை மாலையிலிருந்து காற்று பகுதிக்கும், எது சார் காற்று பகுதி? கயத்தாறு மற்றும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு பகுதிக்கும் மத்திய பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதிகள், அதே போல பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி, தாராபுரத்திற்கும் பொள்ளாச்சிக்கும் இடைப்பட்ட பகுதிக்கும், தாராபுரத்திற்கும் இன்றைக்கு இன்றைக்கு கிடைக்காது, நாளை கிடைத்துவிடும் கண்டிப்பா. தாராபுரத்தில் இருந்து கந்தர்வக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய காற்று பகுதிக்கு நாளை கிடைத்திடும். நாளை மறுநாள் தாராபுரத்திற்கும் நெகமத்துக்கும் இடைப்பட்ட பகுதி கிடைக்கும். இறுதியில தென்மேற்கு பருவமழை சாரலாக நெகமத்திற்கும் அப்பாச்சி கொண்டர் பகுதிக்கும் இடையில, பொள்ளாச்சி மேற்கு மற்றும் நெகமம் இடைப்பட்ட பகுதி, பொள்ளாச்சி அதெல்லாம் வந்து பன்னெண்டாம் தேதியிலிருந்து கிடைக்க போகிறது. பன்னெண்டாம் தேதி அடுத்த நிகழ்வின் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. ஆக ஒன்பதாம் தேதி காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை தொடக்கும். பிறகு அந்த மழைப்பொழிவு அப்படியே கடலோர மாவட்டங்களுக்கு வந்து கனமழை பொழிவை கொடுக்கும். மதுரைக்கும் வேலூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் நாளை கனமழை தெரிகிறது. குறிப்பாக சேலத்திற்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் தீவிரமடைந்து அது அப்படியே வங்கக்கடலோரம் வந்து சென்னைக்கும் டெல்டாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்லதொரு மழைப்பொழிவை நாளை செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி செப்டம்பர் ஒன்பது இரவு கொடுக்கும். செப்டம்பர் பத்து இன்னும் மழை தீவிரமடையும். கண்டிப்பாக காற்று பகுதிக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்புல கிடைக்கும். சார் ஏன் சார் காற்று பகுதி கிடைக்குது, எங்க ஊருக்கு பெய்யுமா சார் அப்படின்னா, காற்று பகுதிக்கே மழை என்றால் பிற மாவட்டங்களுக்கு பிரச்சனை இல்லாத மழை பகுதிகளுக்கு மழை கனமழை இருக்கிறது. புரியுதுங்களா? ஆகவே காற்று பகுதி தான் உச்ச பிரச்சனைக்குரிய பகுதிகள். இதுல ஸ்ரீராமபுரம், ரெட்டியார் சத்திரம் இந்த பகுதிகள்லாம் வரக்கூடிய ஒன்பதாம் தேதியோ அல்லது பத்து பதினொன்னு பன்னெண்டாம் தேதியோ கிடைக்கும். ஆனால் இந்த பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கு நிறைய கொட்டி விடாது, ஒதுக்குதல் இருக்கும், மழையும் இருக்கும். மூன்று வரக்கூடிய மூன்று நாட்களில ஒரு நாளாவது அந்த இடத்துல மழைப்பொழிவை கொடுத்துரும். இப்படியே மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் தொடங்கிடும். வங்கக்கடல்ல ஆந்திர பிரதேச கரையோரம் உருவாகக்கூடிய நிகழ்வுக்கு முன்பு வளிமண்டல சுழற்சியும் ஆந்திர பிரதேச சுழற்சியும் இணைந்து மதுரை, திருச்சி உள்ளிட்ட திண்டுக்கல், நல்லா புரிஞ்சுக்கங்க, காற்று பகுதிக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும் என்பதற்காக முதல்ல காற்று பகுதியோட கிழக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். மதுரைக்கும் திருச்சிக்கும் இடைப்பட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, திருச்சி மாவட்டத்தின் மணப்பாறை உள்ளிட்ட பகுதி பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய பத்தாம் தேதி கொடுக்கும். அதே நாள்ல அது டெல்டா வரைக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். நல்லா புரியுங்க. கடலோரம் நான் சொல்லலைன்னா கூட கடலோரம் மழை அடித்து சொல்லலாம், தினசரி உண்டு. பிரச்சனைக்குரிய பகுதி என்பது காற்று பகுதியிலையும் தென்மேற்கு பருவமழை சாரலாக வரக்கூடிய பகுதியில மட்டும்தான் கொஞ்சம் தாமதம் அடையும். அதுவும் தென்மேற்கு பருவமழை பன்னெண்டாம் தேதியிலிருந்து பெய்ய போகிறது. அங்கே அந்த மழை பொழிவும் கிடைக்க பெற்றுவிடும். ஆக ஒன்பது ஒன்பது பெய்யாவிட்டால் பத்து உறுதியாக, பதினொன்னு என்று அடுத்தடுத்த நாட்களிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். இதுல அடுத்த நிகழ்வு உருவாகும் பொழுது வடமேற்கு காற்று தமிழ்நாட்டின் வழியாக வங்கக்கடலை இறங்கும் என்பதனால வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளில பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு தேதிகளில வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளிலே அந்த நிகழ்வுக்கு வரக்கூடிய குளிர்காற்று வங்கக்கடலோரம் வரும்பொழுது, அதாவது வங்கக்கடலில் இறங்க வடக்கிலிருந்து வரும் காற்று, குளிர்விக்கும் காற்று வரக்கூடிய வழியில வெப்பமடைந்து தமிழ்நாட்டிலே வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளுக்கு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க வரும் பொழுது தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களிலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இதுல பதினாறாம் தேதியிலிருந்து தீவிர மழை, பதினாறை விட பதினேழு தீவிர மழை. தீவிர மழைன்னா பரப்பில் அதிகரித்திருக்கக்கூடிய மழை, அதாவது மழையுள்ள அளவுல கூட இருக்காது, மழை பரவலா பெய்யும், ஆனால் நீண்ட நேரம் பெய்யாது, அரை மணி நேரம் அவ்வளவுதான். அப்படிப்பட்ட மழை பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினாறு, பதினேழு கண்டிப்பா இருக்கும். ஆனா ரொம்ப நேரம் நீடிக்காது, கொஞ்ச நேரம் நீடிக்கும். நல்ல மழைப்பொழிவு, மிதமான லேசான மழைப்பொழிவு இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கு. இதுல பதினேழாம் தேதிக்கு பிறகு பதினெட்டாம் தேதியிலிருந்து மழையோ மழை, நிறைய மழை, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை, மிதமானது முதல் சற்று கனமழை. பதினெட்டாம் தேதியிலிருந்து காற்று பகுதியெல்லாம் காணாம போயிடும், காற்று பகுதியெல்லாம் மழை பகுதியா மாறிடும், அவ்வளவுதான். தென்மேற்கு பருவமழை காலத்துலதான் காற்று பகுதி. இப்ப வடகிழக்கு பருவமழை தொடங்க போகிறது அக்டோபர் பதினெட்டு. அதற்கு முன் புரட்டாசியில புரட்டாசியில கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பு என்பது வளிமண்டல சுழற்சியினால் ஏற்படக்கூடிய குளிர்விப்பு என்பது காற்று பகுதிக்கும் கிடைத்து மேற்கு காற்றோட வேகம் குறைந்து எதிர்த்து தேக்கி காற்று பகுதியும் பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கும் வரக்கூடிய செப்டம்பர் பதினெட்டிலிருந்து மழைதான் அக்டோபர் பதினெட்டு வரைக்கும். காற்று பகுதி என்பது இனிமேல் அதற்கு பிறகு பேசுபொருள வார்த்தையே தேவை இருக்காது. அப்ப இனிமேல் எல்லாமும் தமிழ்நாட்டின் ஒரே பகுதி தான் மழை பகுதி. பதினெட்டாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும், இந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு நிகழ்வு இருக்கும். இருபத்தி ரெண்டுக்கு மேல் முப்பது வரை ஒரு நிகழ்வு. அக்டோபர் ஒன்றிலிருந்து பதினைந்துக்குள் ரெண்டு நிகழ்வு, மொத்தம் நான்கு நிகழ்வால் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. பொய்க்குமோ பொய்க்குமா பொழியுமா சந்தேகம் வேண்டாம், பொழியும் பொழியும் பொழியும், நம்பிக்கை வேண்டும். கண்டிப்பாக பிரச்சனைக்குரிய திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும், தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளுக்கும், விருதுநகர் மாவட்டத்தின் மாந்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல திருநெல்வேலி தென்காசி மாவட்ட பகுதிகளுக்கும், அதே போல ராதாபுரம் உள்ளிட்ட காற்று பகுதிகளுக்கும், வேதாரண்யம் உள்ளிட்ட டெல்டாமான் காற்று பகுதிகளுக்கும், அனைத்து பகுதிகளுக்குமே மழை பொழிவு கிடைக்க தொடங்கிவிடும். உங்களுடைய விவசாய பணியை அதற்கு பிறகு முழுவீச்சில் இறங்கலாம். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தொடர்ச்சியாக மழை இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு பிறகு மழை இல்லைன்னு சொல்லல, ஒதுக்குதல் இருக்கும். அதற்கு பிறகு ஒதுக்குதல் என்பது இல்லாமல் போய்விடும். காற்று பகுதி என்கின்ற பிரச்சனை இல்லாமல் போய்விடும். ஆனால் இந்த பதினாறு பதினொன்று ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டும் மழை இருக்கு, அதுல ஒதுக்குதல் இருக்காது. மீண்டும் ஒரு முறை இடைவெளி கொடுக்கும். இடைவெளினா காற்று பகுதிக்கு மட்டும் கொஞ்சம் இடைவெளி கொடுக்கலாம், பரப்பில் குறையலாம், ஒதுக்குதல் இருக்கலாம். ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஒதுக்குதல் என்பது இல்லாமல் படிப்படியாக படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரித்துவிடும். அடுத்தடுத்த நான்கு நிகழ்வுகளால் நிறைய மழை காத்திருக்கு. அதனை தொடர்ந்து பருவமழை, வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டிலிருந்து தொடங்கிவிடும். அக்டோபர் பதினெட்டு தொடங்கும் வடகிழக்கு பருவமழை ஜனவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு வரை தொடரும். ஆகவே நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்று வடகிழக்கு பருவமழை அறிக்கையை ஏற்கனவே தெரிவித்திருக்கிறோம். அனைத்து அறிக்கையிலும் இணைந்திருந்து குறிப்பாக விவசாயிகள், இது உங்கள் லாபத்திற்கான அறிக்கை. அதிலும் குறிப்பாக அறுவடை விவசாயிகள், இந்த ஆண்டு குறுவை சாகுபடி எல் பெரும்பாலான பகுதிகளில் நடைபெற்றிருக்கிறது. வழக்கத்திற்கு அதிகமான குறுவை சாகுபடி நடைபெற்றிருக்கிறது. இந்த குறுவை சாகுபடியில விளைந்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை மீட்டெடுப்பதற்கு இடைவெளி அறிந்து அறுவடை செய்வதற்கு நீங்கள் வானிலை ஆய்வறை கூட இணைந்திருக்க வேண்டும். வானிலை அறியாமல் நாள் குறித்தால் நஷ்டம் ஏற்படுத்திக் கொள்வீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வானிலை அறிந்து, இடைவெளி அறிந்து, துல்லியம் அறிந்து வைக்கோலையும் தானியத்தையும் மீட்டெடுத்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.